வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: கொரோனா பாதிப்பு அதிகரிப்பு, மாஸ்க் அணிய அறிவுரை. கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவதால் இணை நோயாளிகள், முதியவர்கள், கர்ப்பிணியாக முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் மாவட்ட துணை சுகாதார இயக்குநர்களுக்கு பொது சுகாதாரத்துறை கொண்ட செல்வ விநாயகம் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை. இந்தோனேஷியா, தாய்லாந்து நாடுகளிலும் நம் அண்டை மாநிலமான கேரளாவிலும் கொரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரித்து வருகிறது. இதையடுத்து மத்திய சுகாதாரத்துறை தலைமை இயக்குனர் அனைத்து மாநில அரசுகளிடம் வீடியோ கான்பினர் வாயிலே விவாதித்தார். கொரோனா பரவலை கண்காணிக்கவும் பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ கட்டமைப்பு உறுதி செய்யவும் அவர் அறிவுறுத்தார். அதன்படி மாவட்ட துணை சுகாதார இயக்குநர்களுக்கு சில முக்கிய உத்தரவுகள் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அறிகுறிகள் உள்ளன. அனைவரும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். கை கழுவுதல், தனிநபர் இடைவெளி போன்ற கொரோனா தடுப்பு முறைகள் குறித்து விழிப்புணர்வை மேம்படுத்த வேண்டும். இதனை நோயாளிகள், கர்ப்பிணியர், எதிர்பார்க்கலாம் குறைந்தவர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிவது குறித்து செய்ய வேண்டும். இவ்வாறு சுற்றறிக்கை கூறப்பட்டுள்ளது. நன்றி.